Hi guys, welcome to our channel SIBI KUMAR VLOGS. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வந்த பராமரிப்பு பணிகள் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த 3 சிறப்பு ரயில் சேவைகள் அடுத்த வாரம் முதல் இயக்கப்பட உள்ளது. திருநெல்வேலி சென்னை எழும்பூர் இடையேயும் தாம்பரம் ராமநாதபுரம் இடையேயும் என 2 சிறப்பு ரயில்கள் காரைக்குடி வழியாகவும் சென்னை எழும்பூர் வேளாங்கண்ணி இடையும் என 3 சிறப்பு ரயில்களை மீண்டும் இயக்குவதாக தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போது நம்ம போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெறும் யார்ட் ரீமாடலிங் பணிகள் காரணமாக 3 சிறப்பு ரயில் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. அதில் 2 சிறப்பு ரயில்கள் தாம்பரம் பணிகள் காரணமாகவும் ஒரு சிறப்பு ரயில் சில வாரங்களுக்கு முன்பே ரத்து செய்யப்பட்டது. இந்த 3 சிறப்பு ரயில்களும் மீண்டும் இயக்கப்பட உள்ளது. இதற்கான முன்பதிவுகளும் தற்போது துவங்கி இருக்கின்றது. Train number 06070 06069 Tirunelveli Chennai Egmore Tirunelveli weekly special. திருநெல்வேலியிலிருந்து ஆகஸ்ட் 22ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 5ஆம் தேதி வரை 3 வியாழன் கிழமைகளில் புறப்படக்கூடிய ரயில் சென்னை எழும்பூரை நோக்கி செல்லும். மறுமார்க்கத்தில் ஆகஸ்ட் 23ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 6ஆம் தேதி வரை 3 வெள்ளிக்கிழமைகளில் சென்னை எழும்பூரில் புறப்பட்டு திருநெல்வேலி நோக்கி செல்லும். இந்த சிறப்பு ரயில் திருநெல்வேலியிலிருந்து கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, கல்லல், காரைக்குடி, அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கடலூர் துறைமுகம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இதற்கான முன்பதிவு IRCTC இணையதளங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 3 வாரங்களுக்கு திருநெல்வேலி எழும்பூர் சிறப்பு ரயில் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதே போலவே இதே திருவாரூர் காரைக்குடி வழித்தடத்தின் வழியாக இயக்கப்பட்டு வரும் தாம்பரம் ராமநாதபுரம் சிறப்பு ரயிலும் மீண்டும் இயக்கப்பட உள்ளது. Train number 06051 06052 Tambaram Ramanathapuram Tambaram bi weekly special. தாம்பரத்திலிருந்து ஆகஸ்ட் 29ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 14ஆம் தேதி வரை
வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில்
இந்த ரயில் ராமநாதபுரத்தை நோக்கி இயக்கப்பட இருக்கின்றது. மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து ஆகஸ்ட் 30ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 15ஆம் தேதி வரை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராமநாதபுரத்தில் புறப்பட்டு தாம்பரத்தை நோக்கி செல்ல உள்ளது. மொத்தமாக 6 சேவைகள் இந்த சிறப்பு ரயிலுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு ரயில் தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிரிப்புலியூர், கடலூர் துறைமுகம், சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி, கல்லல், சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் வாரம் 2 நாட்களுக்கு இயக்கப்படுகின்றது. இதற்கான முன்பதிவும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே கடந்த சில வாரங்களுக்கு முன்பு நிறுத்தப்பட்ட சென்னை எழும்பூர் வேளாங்கண்ணி சிறப்பு ரயிலும் மீண்டும் இயக்கப்பட உள்ளது. Train number 06037 06038 Chennai Egmore Velankanni Chennai Egmore bi weekly special. இந்த ரயில் முன்னதாக இயக்கப்பட்ட பெட்டி முறையிலிருந்து மாற்றியமைக்கப்பட்டு தற்போது புதிய பெட்டி முறையாக ஏசி சிறப்பு ரயிலாக இயங்க உள்ளது. சென்னை எழும்பூரிலிருந்து ஆகஸ்ட் 23ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 8ஆம் தேதி வரை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வேளாங்கண்ணியை நோக்கி இயக்கப்பட இருக்கின்றது. மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து ஆகஸ்ட் 24ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 9ஆம் தேதி வரை சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் இந்த ரயில் வேளாங்கண்ணியிலிருந்து புறப்பட்டு சென்னை எழும்பூர் நோக்கி செல்ல உள்ளது. மொத்தமாக 6 சேவைகள் இந்த சிறப்பு ரயிலுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிரிப்புலியூர், கடலூர் துறைமுகம், சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை, பேரளம், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இந்த சிறப்பு ரயிலில் உள்ள புதிய பெட்டி முறையின்படி இந்த ரயில் முழுவதும் ஏசி சிறப்பு ரயிலாக இயக்கப்பட உள்ளது. ஒரே ஒரு எஸ்எல்ஆர்டி பெட்டி மட்டுமே அன்ரிசர்வ் பெட்டியாக செயல்பட உள்ளது. முன்னதாக sleeper class, unreserved, 3 tier இந்த மாதிரி பெட்டிகள் எல்லாமே இருந்தது. ஆனால் தற்போது புதிய பெட்டி முறையில் எல்ஹெச்பி பெட்டிகளை கொண்டு இயங்க உள்ளது. 14 ஏசி 3 டயர் எக்கானமி பெட்டிகளும் ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு இஓஜி. இந்த ரயிலில் மொத்தமாக 16 பெட்டிகள் இருக்கின்றது. இந்த ரயில் டெடிகேட்டடாக செகண்ட் கிளாஸ் பெட்டிகள் எதுவுமே கிடையாது. முழுவதும் ஏசி சிறப்பு ரயிலாக இயக்கப்படுகிறது. இதற்கான முன்பதிவுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேலும் வேளாங்கண்ணியில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு ரயில்கள் நாகர்கோவில், எர்ணாகுளம் போன்ற பகுதிகளிலிருந்து இயக்கப்பட உள்ளது. இதற்கான அறிவிப்பை மிக விரைவில் தெற்கு ரயில்வே வெளியிட உள்ளது. அதற்கான அறிவிப்புகள் வந்த பிறகு உங்களுக்கு தனி ஒரு வீடியோவாக பதிவு செய்யப்படும். தாம்பரம் பணிகள் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த 3 சிறப்பு ரயில்களை மீண்டும் இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இதற்கான முன்பதிவுகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.